வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இறையருளும் குருவருளும் துணை புரியட்டும். இனிய காலை வணக்கத்தோடு அக்டோபர் 5 விடுதலைக்கான வழி. சூரிய ஒளியினால் சூடு பெற்று கடலிலிருந்து ஆவியாகி மாறி மேகமாகி அது குளிர்ந்து அந்த இடத்தில் மழையாக பொய்தாலும் அந்த நீர் தனக்கு பிறப்பிடமாகிய கடலை நாடியே ஓடுவது போல இறைநிலையிலிருந்து புறப்பட்ட பல தலைமுறைகளாக ஜீவன்களில் இயங்கி மனிதனின் இறுதியாக வந்து இயங்கிக் கொண்டிருக்கும் சிற்றறிவு முற்றறிவான இறைவனை நாடியே அலைகின்றது. அத்தகைய வளர்ச்சி நிலையில் உடல் தேவைகளுக்கான பொருள், புலன் இன்பம் இவற்றில் ஈடுபடுகிறது. இங்குதான் அறிவானது தன் போக வேண்டிய இடத்தை மறந்து அடுத்தடுத்து தொடர்பு கொண்டு பொருட்கள், மக்கள், புலன் இன்பம் இவற்றோடு தொடர்பும் மேலும் பொருட்களுக்கு இன்பம் எளிதாக மேலும் மேலும் உழைக்காமலே கிடைக்கக்கூடிய வழிகளாகிய அதிகாரம், புகழ் இவற்றின் மீது நிறைவு பெறாத அவாவையும் பெருக்கிக் கொள்கிறது. இவ்வளவுதான் பொருளோடு புலனின்பமோ புகழோ அதிகாரமோ அமைந்தாலும் இன்னும் வேண்டும், இன்னும் உயர்வாக வேண்டும் என்று உணர்ச்சிவயமான மன அலையில் இயங்குகிறது. ஞானேந்திரங்களையும் கர்மேந்திரங்களையும் அளவு மீறியும் முறை மாறியும் பயன்படுத்த அவை பழுதுபட்டு உடல் துன்பம், மன அமைதியின் செயல் திறன் இழந்து இதனால் சமுதாயத்தில் மதிப்பிழந்தல் ஆகிய குறைபாடுகளோடு வந்திருக்க கொண்டே இருக்க வேண்டியதாகிறது. மெய்யுணர்வு பெற்ற குரு வழியால் அறம் பயின்று இறைநிலை விளக்கமும் பெறும்போதுதான் தடம் மாறி மன ஓட்டம் நேர்மையான இயக்கத்திற்கு வரும். துன்பத்தை தொடரிலிருந்து விடுதலை கிடைக்க மனிதன் உணர்வதே வேறு எந்த வழியும் இல்லை. வாழ்க வளமுடன்.